ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 211. ஓம் ஐக்கியானந்த கதத்வந்த்வாய நமக. ஒற்றுமையால் மகிழ்ச்சி அடைகின்றவருக்கும் சர்ச்சையிலிருந்து விலகி செல்கின்றவருக்கும் நமஸ்காரம். உலகில் காணப்படும் சச்சரவுகள், துக்கங்கள் யாவற்றுக்கும் முக்கிய காரணம் இரட்டை நிலையாக இருப்பதுதான். உதாரணமாக சுகம் துக்கம், இன்பம் துன்பம், செல்வம் வறுமை, விருப்பு வெறுப்பு போன்ற எதிர்மறையான இரட்டை நிலைகள். இந்த இரண்டு நிலைகளாலும் பாதிக்கப்படாத நிலையை பெற்றவன் வருந்துவதே இல்லை. ஒற்றுமையாக இருப்பதால் எதிர்மறை நிலைகளிலிருந்து விடுபட்டு ஒருவித ஆனந்தத்தை அடைய முடிகிறது. இப்படி ஒற்றுமையினால் கிடைத்த ஐக்கியானந்தத்தால் சாய்பாபா இரட்டை நிலைகளின் பாதிப்புகளை கடந்தவராகிறார். இந்த ஐக்கியானந்த நிலையை பெற்றுவிட்ட பாபாவால் உலகில் வேற்றுமைகளையே பார்க்காமல் எல்லாவற்றையும் சம நோக்குடன் பார்க்க முடிகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.